வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது narthangai oorugai. ஒரு வருடமானாலும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணாமல் எப்படி நம்ம வெளியே வச்சு பயன்படுத்தலாம் தாளித்த ஊறுகாவை கூட அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்த்தங்காய் கிடைக்காதவங்க, செய்ய தெரியாதவங்க நம்ம KAPPIYAS VILLAGE KITCHENல ஆர்டர் பண்ணலாம். ஆர்டரின் பேரில் narthangai oorugai, அதே மாதிரி பிரண்டை தொக்கு, சுண்டைக்காய் தொக்கு, சுண்டைக்காய், கோவைக்காய், கருவேப்பிலை இது போன்ற இட்லி பொடி வகைகள், மேலும் முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி இது எல்லாமே செய்து தரோம். இந்த மாதம் நான் அதிகமாக ஆர்டர் எடுத்தது வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர். 18 வகை சிறுதானியங்கள் சேர்த்து சிறுவர் முதல் டயபெட்டிஸ் உள்ளவங்க வரைக்கும் ஹெல்த் மிக்ஸ், மேலும் முளைக்கட்டிய ராகி, அதாவது ஒரு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஹெல்த் மிக்ஸ். தேவைப்படுறவங்க இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. பாருங்கள், இது வந்து ஒரு 45 நார்த்தங்காய் கிட்ட எடுத்துருக்குறோம். இந்த நார்த்தங்காய்கள் வந்து நல்லா காய் வெட்டாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர்லாம் வந்திருக்குதுன்னா அது ஒன்றும் பழுக்கலை, நல்லா அழுத்தமாக தாங்க இருக்கும். காய் நல்லா அழுத்தமாக இருக்கணும். எடுத்து நல்லா அலசி எடுத்துருங்க. அலசி எடுத்ததுக்கப்புறமா இப்போது ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நான் நிறையான்றதுனால கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சுருக்கிறேன். நீங்கள் குறைவான காயாக இருந்தால் சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் இவ்வளோ காயும் அவிக்கிறதுக்கு சும்மா வந்து ஒரு 1.5 சொம்பு தண்ணி தான் வச்சுருக்கேன். 1 லிட்டர் தண்ணி தான். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா சூடு வர வரைக்கும் வச்சுருக்கேன், கொதிக்க விடலை. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த காய்களை இப்போ 45 காயுமே இந்த ஒரு பாத்திரத்தில் போட முடியாதுங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், 2 பேட்சாக போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் அவிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பேட்ச் போட போகிறேன். அதனால் இதில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு 22 காய் அப்படி போட்டுட்டேன். போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இந்த மாதிரி குலுக்குன்னா இந்த காய்ங்க உருளணும், அந்த அளவுக்கு இடம் இருக்கிற மாதிரி மூடி வைங்க. இது ரொம்ப சட்டுன்னு வந்து நிறம் மாறிடும், வேக விட்டுறக்கூடாது ரொம்ப. ஒரு 5 நிமிஷம் தாங்க, அது அப்படியே நல்லா நிறம் மாறி மாறி வரும். நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு 2 நிமிஷம் காய்களை அடியிலேருந்து பெரட்டி போட்டு நாம் இப்படி வைக்கணும். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாக இருந்தால் இது மாதிரி குலுக்கி விட்டு வேக விடலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இப்படி பண்ணக்கூடாதுங்க, கொதிக்கிற தண்ணி மேலே தெரிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கரண்டியை விட்டு சும்மா அது அடியில் இருக்கிற காய்களை மேலே எடுத்துகிட்டு மேலே பச்சையாக இருக்கிறத அடியில் தள்ளுங்க. இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா டாங்ஸ், இந்த மாதிரி இடுக்கி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டாங்ஸ் யூஸ் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ப்ளேஸ் பண்ணலாம். பொறுமையாக தான் கொஞ்சம் செய்யணும். இது மொத்தமாகவே நிறம் மாறுறதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. வேக விட்டுறக்கூடாது, சாஃப்டாகவும் ஆகிடக்கூடாது காய். இப்போ பாருங்கள், எல்லாமே நிறம் மாறிடுச்சு. இந்த மாதிரி டாங்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே எடுத்துடலாம். நம்ம தண்ணி வந்து அப்படியே தாங்க இருக்கும். இந்த தண்ணி வத்தெல்லாம் வத்தாது, அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ நேரம் வெந்திருக்குதுன்னு. இப்போ இது எல்லாமே எடுத்துருங்க. நான் 2 பேட்சாக போட்டு நான் இது மாதிரி அவிச்சு எடுத்துட்டேன். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேறு ஏதாவது குக்கர்லாம் கழுவ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிட்ரிக் ஆசிட் உடையாது.
ஸோ இது மாதிரி நல்லா ஆறினதும் நாம் வந்து நறுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த சூட்டோடு வந்து நறுக்காதீங்க, நம்மளால் கட் பண்ண முடியாது. நல்லா ஆற விட்டுருங்க. நைட்டு இந்த மாதிரி அவிச்சு வச்சிங்கன்னா நீங்கள் பகலில் கூட நறுக்கிக்கலாம். கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த ஊறுகாய் செய்ய போனாலும் கல்லுப்பு சேர்க்கிறது தான் சிறந்தது, சால்ட்டு சேர்க்கிறத விட. அதனால் கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு காயை 8 துண்டாக வெட்டலாம், இல்லைன்னா நீங்கள் 12 துண்டாக வெட்டலாம். அது நம்மளோட விருப்பம், அந்த சைஸ் பொறுத்து. பாருங்கள், முதல்ல நான் வந்துட்டு சும்மா 8 துண்டாக வெட்டுறேன் ஒரு காயை. அதுக்கப்புறமா ஒரு காயை வந்துட்டு 12 துண்டாக, அதாவது 4ல் ஒரு பங்கு 3 3ஆக நறுக்கிறது. எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த மாதிரி நறுக்கிக்கலாம். ரொம்ப பொடிசாக நறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இருக்கணும் ஊறுகான்னா. அதனால் நான் எப்போவுமே இந்த அளவுக்கு தான் நறுக்கிறது. பாருங்கள், இந்த ஒரு 6-6 துண்டாக நறுக்கி இந்த 12 துண்டாக ஆக்குறோம் பாருங்கள். இதுதான் மீடியம் சைஸு. இது போல் நறுக்கி எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. நான் பிளாஸ்டிக் பக்கெட்டில் தான் சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு இந்த சாரெல்லாம் வரும் பாருங்கள். நான் அந்த சாப்பிங் போர்டையும் ஒரு பிளேட்டில் தான் வச்சுருந்தேன், சுத்தமான பிளேட்டில். ஸோ அந்த சாறு வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இந்த சாறு அதில் ஃபில்டர் பண்ணிடணும். அந்த விதைகளை மட்டும் நம்ம தூரம் எரிஞ்சிடலாம். சாறு கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாமே சேர்த்து நல்லா குலுக்கி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. மொத்த உப்பையும் ஒரே நேரத்தில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு உப்பு போடுங்க தோராயமாக. மறுநாள் வந்து அந்த உப்பு நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் எல்லாத்துலேயும். அப்போ நமக்கு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு தான் பயன்படுத்துகிறோன்றதுனால அதிகமாக உப்பு சேர்க்கணும்னு இல்லை. நார்த்தங்காயில் உப்பு குறைவாக இருந்தாலும் ஊறுகாய் கெட்டு போகாது, எலுமிச்சக்காய் மாதிரி. ஸோ இப்போ எல்லாத்தையும் நறுக்கியாச்சு, உப்பு சேர்த்து நல்லா குலுக்கியாச்சு, சாறையும் வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரேஷனில் கொடுக்குற வேட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. அலசிட்டு ஒரு ரெக்டாங்கிளாவோ ஸ்கொயர் ஷேப்பாவோ கட் பண்ணிக்கோங்க. ஒரு எண்டில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி வேடு கட்டணும். ஏன் இந்த முடிச்சு போடுறோன்னா அப்போ தான் அந்த கிரிப்னஸ் நிற்கும். நான் கட்டுற மாதிரி இப்படி வேடு கட்டிடுங்க. எப்போவுமே ஊறுகாலாம் இந்த மாதிரி வேடு கட்டும் போது அதில் மூடியிலேருந்து தண்ணி விடுறதோ அது மாதிரி ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வேடு கட்டுவோம். அப்போல்லாம் சாதத்தை கூட வடித்து கொட்டி வேடு கட்டி தாங்க வைப்பாங்க. எங்கள் மாமியார்லாம் எப்போவுமே அப்படி தான். அப்போ அந்த சாதத்தில் தண்ணியெல்லாம் விழாது, வேர்வை தண்ணியெல்லாம். ஸோ ஊறுகாய் எப்போவுமே வேடு கட்டுறது தான் ரொம்ப முக்கியம். நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு வைங்க. மறுநாள் காலையில் நான் எடுக்கிறேன். உப்பு செக் பண்ணிக்கணும். அந்த தண்ணி தொட்டு நம்ம வாயில் வச்சு பார்த்தோன்னா உப்பு நல்லா ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் நல்லா ஊறும் போது அந்த புளிப்பு கூட காம்பன்சேட் ஆகும். இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். இப்போ ஈரம் இல்லாத காஞ்ச ஒரு மரக்கரண்டி எப்போவுமே ஊறுகாயில் போடுறது சிறந்தது. மரக்கரண்டி இல்லைன்னா ஈரமே இல்லாத ஒரு கரண்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு குறைவாக இருந்ததுனால நான் இப்போ ஒரு பங்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு வேடு கட்டி 3 நாளைக்கு இதே போல் நம்ம 2-3 வேளை குலுக்கி குலுக்கி விட்டு நம்ம வைக்கணும். நடுவில் வந்து நீங்கள் திறந்து பார்த்துக்கோங்க, எதுவும் பூரணம் வந்துடக்கூடாது. அது மாதிரி பூசணம் பிடிக்காமல் பார்க்குறது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம உப்பை வந்து அளவாக கரெக்டாக சேர்க்கணும். ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தண்ணிக்கு. இப்போ பாருங்கள், 3 நாள் கழித்து நான் எடுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து நம்ம தட்டில் போடக்கூடாது. வெறும் இந்த காய்களை மட்டும் எடுத்து தட்டில் போடுங்க. பச்சை காயாகவே நம்ம அரிஞ்சு போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாங்க. ஆனால் இந்த மெத்தடில் ஆவி காட்டிட்டு எடுத்து வைக்கிறது, நீங்கள் இதை காய வச்சு வச்சிட்டிங்கன்னா வருஷம் முழுக்க அப்படியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நான் ஒரு 3 ட்ரேயில் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வைங்க. இந்த தண்ணியை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியுமே நம்ம வெயிலில் தான் வைக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி வந்து கெட்டு போகாமல் இருக்கும், அந்த உப்பு தண்ணி. இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 ட்ரேயில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கரண்டியுமே நான் அந்த வெயிலே வச்சிடுறேன். எங்கள் மொட்டை மாடியில் ஒரு ஈ காக்கா கூட வராதுங்க. அதனால் கவலை இல்லை, நம்ம பாட்டை அப்படியே ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு நிறைய பறவைகள் தொல்லை இருக்குன்னு சொன்னால் நாம் என்ன பண்ணலாம், லைட்டாக ரொம்ப நைஸாக இருக்க மாதிரி ஒரு ஷாலோ அந்த மாதிரி அது மேலே போட்டு ஒரு கல் வச்சு வைக்கலாம். இப்போ எனக்கு வந்துட்டு என் பையன் எப்போ பார்த்தாலும் மாடியை வந்து செக் பண்ணிப்பான். அதனால் பிரச்சனை இல்லை, கரெக்டாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவான். இப்போ பாருங்கள், முதல் நாள் சாயங்காலம் நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இன்னும் அந்த ஜூசினஸ் இருக்கும் கண்டிப்பாக. இதே போல் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து காய வைக்கணும். ரொம்ப ஹார்டாக காய வச்சிடக்கூடாது நார்த்தங்காயை மட்டும். ஸோ அதே சாறில் நான் மறுபடியும் சேர்த்து மறுபடியும் நான் மறுநாள் ஊற வச்சு காய வச்சு எடுத்து வைக்கிறேன். இது போல் 3 நாள் காய வச்சாச்சு. நமக்கு அந்த ஜூஸ் எல்லாம் காலி ஆகிடுங்க. காய காய அதில் போட்டோன்னா அப்படியே இழுத்துரும். அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ இதே மாதிரி எலுமிச்சங்காய் வந்து ஒரு 50 காய் எடுத்து 4 நாளாக நறுக்கிட்டு உப்பு போட்டு இதே மாதிரி 3 நாள் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். எலுமிச்சை நாள் ரொம்ப நாள் நீங்கள் திறக்காமல் விட்டுறக்கூடாது. அப்பப்போ எடுத்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். நார்த்தங்காய் கூட நமக்கு அப்படியே இருக்கும். சில நேரம் எலுமிச்சங்காய் வந்து பூசணம் பிடிச்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு 3 நாள் குலுக்கி விட்டு வெயிலில் வைக்கணும். ரொம்ப காய வச்சிடக்கூடாது எலுமிச்சைக்காயெல்லாம். சும்மா ஒரு நாள் 2 நாள் நல்லா வெயிலில் உணர்த்தி எடுத்துட்டிங்கன்னா அப்படியே தேன் சொலை மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு வருஷம்னாலும் வெளியிலேயே வச்சுருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. உப்பு மட்டும் எலுமிச்சைக்காய்க்கு நல்லா 2 கல் தூக்கலாக இருக்கணும். நார்த்தங்காய்க்கு குறைவாக இருந்தால் கூட தெரியாது. இப்போ பாருங்கள், நான் இப்போ காட்டுற இந்த நார்த்தங்காய் நான் அந்த மாதிரி காய வச்சு 3 நாள் காய வச்சு எடுத்து அப்படியே மூடி மூடி வச்சுட்டேன். ஒரு 20 நாள் கழித்து இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு, ஒன்றும் ஆகாது. அதை நான் மண்பானையில் போட்டு வேடு கட்டி வச்சுருவேன். அப்படியே தேவைப்படுறப்ப தான் தாளிப்பேன். இப்போ பாருங்கள், ஒரு 1/4 கப்பு தனியா, 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே சேர்த்து வெறும் வாணலையில் இந்த கடுகு பொரியிற வரைக்கும் நாம் அதை வறுத்து எடுக்கணும். தீயை விட்டுறக்கூடாது. அதனால் மிதமான தீயில தான், லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதெல்லாமே வறுக்கணும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ வெந்தயம் செவந்துரும், சீரகமும் வறுந்துரும். பாருங்கள், தனியா கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. அதை எடுத்து ஆற வச்சுருங்க. மிளகாய், இது வந்து ஆந்திரா மிளகாங்க, நல்ல காரம் இருக்கும், கலரும் நல்லா இருக்கும். இதே மாதிரி காம்பு இல்லாமலே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நான் வாங்குறது தான் ஊறுகாய்க்காக, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதில் சும்மா ஒரு 1/2 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்ல மிதமான தீயில் அப்படி வறுத்து எடுக்கணும். அதை உடைச்சா உடையணும் மிளகாய், அந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ அதே வானிலையில் ஒரு 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் கடுகு. நான் இதில் கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கலைங்க, நீங்கள் விருப்பப்பட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்சதும் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை அப்படியே ஆற விட்டுறணும். நல்லா சில்லுன்னு ஆயிடணும். இப்போ நமக்கு வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சு, பொடி பண்ணிக்கலாம். அந்த வெந்தயம், தனியா இதெல்லாம் வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. தேவையான மிளகாயை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ மிளகாயும் சேர்க்க போகிறதில்ல, சும்மா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். நம்ம இந்த பொடியை அரைச்சி வச்சா நமக்கு தேவைப்படுறப்போ ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் பொடி அப்படி ஒரு மணமாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அந்த ஊறுகாயை தொட்டு சாப்பிடும் போது அது ஊற ஊற ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஊறுகாவும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம நல்லா ஆற வச்சுருக்கிற இந்த நல்லெண்ணெயில் இந்த ஊறுகாவை அதில் சேர்த்துடணும். இதை நம்ம அப்படியே தண்ணி சேர்த்தெல்லாம் கொதிக்க வைக்கலாமன்னா அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கொதிக்கெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப கசப்பு தன்மை கொடுக்கும். ஏன்னா நார்த்தங்காயை எப்படி சொல்லுவோம், கசப்பு நார்த்தங்காய் சொல்லுவோம். ஏன்னா இந்த மாதிரி வெறும் ஊறின காயை கசப்பு காயின்னு தான் சொல்லுவோம், கசப்பு நார்த்தங்காய் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஒரு சிறுங்கசப்பு இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி சேர்த்தெல்லாம் கொதிக்க வச்சிடக்கூடாது. இது போல் நல்லா எண்ணெய் ஆற விட்டு நார்த்தங்காயை அதில் சேர்த்துட்டு ஊறின நார்த்தங்காயை அதே மாதிரி தேவையான அளவுக்கு இந்த ஊறுகாய் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது உடனே சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு தெரியாதுங்க. இது அப்படியே இன்னும் ஒரு வாரம் ஊறணும். அது ஊற ஊற அந்த நார்த்தங்காய் அதில் சேர்ந்துருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேரும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் கலந்து சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இதை உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இல்லை வினிகர் சேர்த்துக்கிட்டு மிளகாய் தூள் அது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவியாக வரும். ஆனால் நாம் எப்போவுமே இதே போல் செய்கிறது தாங்க. ஊற ஊற அந்த எண்ணெய் பிரியும் பாருங்கள். செய்து பாருங்கள், உங்களுக்குமே பிடிக்கும். செய்ய தெரியாதவங்க, நார்த்தங்காய் கிடைக்காதவங்க நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ஆர்டர் கொடுக்கலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்குறது இந்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி, பிரண்டை தொக்கு, சுண்டைக்காய் இட்லி பொடி, சுண்டைக்காய் தொக்கு, அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸ். உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் பண்ணலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.